அனைவருக்கும் வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழக்கரையில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தா தட்டாந்தோப்புங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் கோவில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு சாமி. இது இதுக்கே பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு சாமி பேர் வந்துச்சு அப்படின்னா இவங்களோட அவங்க அந்த அதாவது அந்த சித்தரோட மூக்கு பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு, அந்த கிளி மூக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி மூக்கு அதனால இங்கே பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு சாமி அப்படின்னு பேர் வந்துச்சு. ஏன் அப்படின்னா ஏன் அவங்களோட பேர் தான் வைக்கலான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் அவங்க யாருன்னே தெரியாது. அவங்களாம் அந்த ஏரியாவுக்கு வந்தவங்க, அவங்க பேர் ஊர் அவங்க யார் என்ன அது எதுவுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சித்தர்னே கண்டு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க இறந்த பார்த்தீங்கன்னா அனாதை அப்படிங்கிறனால யாருமே பார்த்தீங்கன்னா அடக்கம் பண்ணலை. அவங்க பார்த்தீங்கன்னா இறந்த இடத்துல இருந்திருக்காங்க. மூணு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் வந்து பார்த்த பிறகு அவங்க மேலே பார்த்தீங்கன்னா பூ உள்ள மனம் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சித்தர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதோட அவங்க இருந்த இடத்துல, அதாவது அவங்க இருந்து தூங்குன இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு கோவில்லாம் கட்டி கட்டி இப்போ பார்த்தீங்கன்னா வழிபட்டு வராங்க. இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சித்தர் கிளிமூக்கு சாமி இவர் எங்கிருந்து வந்தார், எப்படிப்பட்டவர் என்று இப்பகுதி மக்கள் யாருக்கும் தெரியாது. இப்பகுதி மக்களிடம் யாசகம் பெற்று வாழ்ந்து வந்தார். யாசகமிடும் பெண்கள் ஏதாவது இவரை தவறாக மனதில் நினைத்தால் கூட அந்த வீட்டில் உணவு வாங்காமல் சென்று விடுவாராம். கால்ரா என்னும் கொடிய நோய் இப்பகுதி மக்களை உயிர் பலி வாங்கிய நேரம் இந்த மகானையும் அந்த நோயால் பாதிக்கப்பட்டார். தான் பட்ட ரணம் இனி எந்த மக்களும் படக்கூடாது என்பதற்காக இனி கால்ரா என்னும் நோய் இனி வரவே வராது என்று வாக்கு கொடுத்துவிட்டு இறந்து விட்டாராம். கால்ராவால் இறந்ததால் இப்பகுதி மக்கள் இவரை தகனம் செய்ய பயந்தனர். மூன்று நாட்கள் உயிரற்ற நிலையாக அதே இடத்தில் கிடந்தார். மூன்று நாட்கள் ஒரு உடல் கிடந்தால் துர்நாற்றம் வீசும். ஆனால் இவர் உடலிலிருந்து நறுமணங்கள் வீசியது. உடனே இந்த பகுதி மக்கள் இவர் சித்தர் என்று இவர் உடலுக்குரிய மரியாதையை கொடுத்து தகனம் செய்தனர். அன்றிலிருந்து சிறு ஆலயமாக அமைத்து இவரை வழிபட்டு வருகின்றனர். இவரும் நோய்கள் போக்கும் அருமருந்தாக அருள்பாலித்து வருகிறார் கிளிமூக்கு சாமி.
இப்போ நம்ம அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட பெருமை எப்படி சொல்லுவாப்புல சொல்லுங்க.
சரியா? கிளிமுக்கையா வந்து பெயர் பட்டவர். கற்பூர தீபத்தில் காட்சி கொடுப்பார். நினச்சவங்கள நம்ப வைப்பார், நல்லா வைப்பார். சரியா? சாப்பாடு. அப்போ ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமை நான் தூங்கி கிடக்கேன். சாப்பாடு சமைச்சி ரூமில் இருக்குது. அது வந்து கிளிமுக்கையா நல்லா மூக்கு நல்லா பெருசாக நீண்டு இருக்கும். நல்லா வந்து சாப்பாடு கேட்குறாரு. தோல்சா பையெல்லாம் போட்டு வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடி கிளிமுக்கையா நம்ம பார்த்ததில்ல. அந்த வடிவத்தில் வந்து கேட்குறாரு, எனக்கு சாதம் போடுங்கம்மா, சாப்பாடு எனக்கு பசிக்குது அப்படின்னோடனே நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆக்கி வச்ச சாப்பாடு யாருக்கும் தர மாட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு சொல்கிறாரு, வாழ்க்கையே சரியில்லையம்மா, வீட்டுக்காரர் ஒரு காக்கி வச்சுருக்கேன்னு சொல்றியே, உனக்கு வாழ்க்கை சரியில்லை, சாப்பாடை போடு. இல்லை நான் எங்கள் வீட்டுக்காரர் ஆக்குன சாப்பாடு யாருக்குமே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு பிறகு அரிசி இருக்கு போடவா அப்படின்னு கேட்டோன்னா, சரி அரிசி அள்ளிட்டு வாங்கம்மா. அரிசியை ஒரு உலக்கில் அள்ளிட்டு வந்து போடுறேன் கிளிமுக்கையா. அவரும் ஒரு தட்டில் போடுறேன். அந்த அரிசியை வாங்கிக்கிட்டு அந்த பையில் வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் அரிசி அள்ளி வச்சு தட்டில் தராரு. தந்து சொல்கிறாரு, அம்மா மீன் தண்ணிக்குள்ளேயும் கருவாட்டு தண்ணிக்குள்ளேயும் நான் கிடக்கேன், ஒரு பதினோரு செங்கல் வாங்கி எனக்கு கோபுரம் கட்டி வைங்க, உங்களுக்கு நான் கோபுரம் கட்டி தரேன் அப்படின்னு சொன்னார். அதாவது வாழ்க்கை உங்களுக்கு சரியில்லைன்னு அப்பயே சொல்லிட்டார். சரி அப்படின்னு சொல்லி, நீங்கள் யார் தாத்தா அப்படின்னு கேட்டேன். நான் தெரியலையா, நான் தான் கிளிமுக்கு ஐயாம்மா, உனக்கு என்ன செஞ்சேன் பதினோரு செங்கல் வாங்கி வைக்கிறோம், திரும்பியை கொடுக்க மாட்டா. என்னைக்கு அந்த பூ வாடை அடித்த மேனி தான் இருக்குது, அந்த மாதிரி தான் அவங்க வந்தா நேரடியாக பார்த்தது. ம அதோட பதினஞ்சு வருஷம் நானும் நாய் படாத பாடுபட்டேன். பதினஞ்சாவது வருஷம் கல்யாணம் முடிஞ்சிச்சு. யாருக்கு? வேற ஒருத்தவங்களுக்கு, மகேஷ் பாண்டி அப்பாவுக்கு முடிஞ்சு. ஆண்டவனே நல்லா இருக்கு. அதே மாதிரி என் தாய் வீட்டையே இன்னைக்கு விலைக்கு வாங்கினேன் இருக்கு. அது.
இப்போ நம்ம ஐயம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிளிமுக்கு சாமியை பற்றி சொல்லுவாங்க. சொல்லுங்கள் ஐயம்மா, சாமி தோன்று எவ்வளோ வருஷம் இருக்கும்?
ஆமாம், அவர் எப்படி நூ நூறு வருஷத்துக்கு கூட இருக்கும். என் நான் இங்கே நம்ம இந்த தட்டாந்தோப்புக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்தேன். இப்போ அறுபது அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இதுக்கிடையில் அவர் ரொம்ப புகழான இருந்திருக்காரு. ஒரு வயோதிகராக வந்திருக்காரு நம்ம நாட்டுக்கு. இங்கே வந்து இருந்திருக்காரு. மூக்கு இப்படி கிளி மூக்கு மாதிரி இருக்குமா. இருந்தோடனே அந்த இருந்து சமைச்செல்லாம் சாப்பிடாம எல்லார் வீட்லேயும் போய் சாப்பாடு எடுக்கிறது, சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இன்றைக்கி நான் தான் சாப்பாடு கொண்டு வரேன்னு வைங்களேன், கூட ஒரு நாள் வரையும் மனசில் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு போனால் அந்த இடத்த விட்டு போயிடுவாராம். சாமி என்ன போறீங்களேன்னா கசக்குதுமா அப்படின்ட்டு போயிடுவாராம். அவர் அப்படி சொல்லிட்டு போ அந்த அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்கு வரமாட்டாராம். மற்ற வீட்டுகளில் எடுத்து சாப்பிடுவாராம். இப்படி கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. இருந்தோடனே நம்ம ஊருக்கு அந்த கால்ரா அம்மா அப்போ வந்து நிறைய எல்லா வீட்டுகளுக்கும் இருக்குமா. வந்து ஊரோடு ரொம்ப சிரமப்பட்டிருக்கு. அதில் ஒரு பெரியவருக்கு முடியாமல் ரொம்ப இருக்கு. இவர் பார்க்க போயிருக்காரு. அங்கே போய் சாப்பாடு எடுப்பாராம், அவர்கிட்ட பேசிக்கிடுவாராம். பேசினோடனே அவர் பார்த்துக்கிட்டு வந்தோடனே அவருக்கும் அந்த மாதிரி வகுத்து போக்க ஆரம்பிச்சிருச்சு. நெடுவை பே இது கிடந்து தெரு பூரா உருண்டுக்கிட்டே வந்திருக்காரு. அவரை வச்சிருக்க முடியல இப்போ. அதில் இருந்து அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்லேருந்து அப்போ குறுகிய வீடுக தானே, அதை தெரு பூரா உருண்டு, அம்மா இந்த இதோட என்னோட இனிமேல் இந்த ஊருக்கு வரக்கூடாது, நீங்கள் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி உருண்டுக்கிட்டே வந்திருக்காரு. உருண்டுக்கிட்டு வந்து நம்ம பக்கத்து வீடு இருக்குல்ல, அங்கே கிளிமுசாமி வீட்டுக்கு எதிர்த்து மதில் இருக்குல்ல, அது ஓரமாக ஒரு திருண்ணை அப்படி குட்டி திருண்ணை இருந்துச்சான். அதில் படுத்த மேனிக்கு தகனம் ஆகிட்டார் ஆகிட்டார். ஆனால் அவரை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு ஆனால் அவரோட மொழியோ பாசையோ நமக்கு தெரியாது. அப்போ அதனால் இதை இவர்கிட்ட எதுவும் கேட்க பேச முடியாது. அவர் பேர் சொல்லலை, எங்கள் ஊர் என்னன்னு சொல்லலை, சொல்ல அவங்களுக்கு விளங்காது. அதனால் அவர் க எப்படி என்ன செய்கிறது, இது போலீஸில் தெரிஞ்சுன்னா குற்றம் வருமே அப்படின்ட்டு ஸ்டேஷனில் போய் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஸ்டேஷன் கூட நம்ம ஊரில் கிடையாதான், அது சிக்கல்ல இருந்து வரணுமா. மூணு நாளைக்கு பேர் வந்தாங்களாம். வந் நடந்தான் வரணும், கார் வண்டி கிடையாது. அங்கேருந்து வந்து பார்த்த உடனே மூடி போட்டிருந்துருக்காங்க. இப்படி நீக்கி பார்த்த உடனே அவர் மேலே வந்து ஒரு ச நல்ல மணமாக ஒரு பலாப்பழ வாடை மாதிரி வந்துச்சாம். அவங்க அப்படியே மொய் திறந்து வச்சுட்டு, இவர் ஒன்றுமே செய்யாதியே, நல்லபடியாக தூக்கி அடக்கம் பண்ணிவிட்டு வருஷம் வருஷம் அவரை நினச்சி நீங்கள் ஏதாவது பூசை பண்ணுங்க, அவர் உங்களுக்கு துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதோட நம்ம ஊரில் இருந்த மக்கள் அப்போ பழங்காலத்தில் உள்ளவங்க இப்போ என்ன பெற்றவங்க மாதிரி உள்ள இருந்திருப்பாங்க. அவங்க தடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வருஷம் வருஷம் அவருக்கு இறந்த அன்னைக்கு பொங்கலுக்கு மறுநாள் அன்னைக்கு ஏதோ அவங்க பொங்கல் நெய் வச்சு பொங்கல் வச்சு நல்லபடியாக மக்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டு ஒரு கல்லை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்ததுக்கு பின்னால் ஒரு கல் தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் இந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து த தலைவர் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பிறந்து போனான்ல ஆனந்தன் எல்லோரும் நின்று செஞ்சு அதை ஒரு இது வந்து கோயில் மறு சின்ன கோயிலாக கட்டினாங்க. இப்போ எல்லா மக்களுமே அவரை நினச்சி இன்றைக்கி நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு, பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன நோய் வந்துருச்சு, அவர்கிட்ட போய் கேட்டு அவர் மண் எடுத்து அவருக்கு நெத்தியில் பூசி விட்டோம்னா நம்ம சொன்ன மாதிரி அவருக்கு நல்லபடியாக அவர் குணப்படுத்துவார். இது இனிமேல் உங்கள் உங்கள் பிள்ளை குட்டி காலத்துக்கு அவரை நல்லபடியாக பார்த்து செய்யுங்க.
பாட்டி, சாமி வந்து ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழிச்சு நடக்குதுல்ல, அன்னைக்கு வந்து தீபம்லாம் ஏற்றுறாங்களே, இது எதுக்கு?
இந்த மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்கல்ல, அந்த இறந்தவங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்பா இல்லை, அதனால அவர் இறந்தனால தானே நம்ம கொண்டாடுறோம். இறந்த உடனே மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. அவர் என்ன ஜாதி குலம் ஒன்றும் தெரியல, அதனால் மெழுகுவர்த்தி ஏற்றி அவருக்கு வந்து கொட்டு போடுற கொட்டுலாம் கிடையாது. அவருக்கு சங்கு சேவண்டி பண்டாரம் இருக்காங்கல்ல, பூ பண்டாரம், அவங்கள்ட்ட சொல்லி சங்கு சேவண்டி கொண்டு வந்து சங்கு சேவண்டி தான் அவருக்கு உள்ளது விட்டு இந்த மெழுகுவர்த்தி பொறுத்து வச்சு அவரை எடுத்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்போ அந்த மெழுகுவர்த்தி நம்ம ஏற்றுறோம்.
ஓகே, கிளிமுக்கு சாமின்னு பேர் இருந்துச்சு.
மூக்கு இப்படி இருக்குமாம்மா, மூக்கு நீளமாக இருக்குமா, கை விரல்ல இருக்கிற நகம் பூரா வெட்டாமல் நகம் அப்படி வளர்ந்து வளர்ந்து இருக்குமா. அதனால கிளிமூக்கு கிளிமூக்கு மாதிரி அவருக்கு மூக்கு இருந்ததுனால கிளிமூக்கு சாமி. இதுதான் நமக்கு தெரியும். அவர் பேரோ ஊரோ தெரிஞ்சால் தானே இந்த பேரில் சாமின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு பேர் ஊர் தெரியாதனால அந்த மூக்கு கிளிமூக்கு மாதிரி இருந்ததுனால கிளிமூக்கு சாமி, அதுதான் அவருக்கு பேர்.
அவங்க இறந்ததுலேருந்து இது இது வரைக்கும் நம்ம ஊர் வந்து காலாலும் வயல
கண்டிப்பாக தவறாமல் செய்கிறாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க.
நன்றி பாய்.
சரிம்மா.
ஓகே guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நான் நிறைய எபிசோட் போட்டிருக்கேன். அவரோட லிங்க் மேலே கீழே டிஸ்கிரிப்ஷன் மேலே ஐக்காலையும் கொடுக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த கிளிமுக்கு சாமி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் மாதிரி விசிட் பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கறது பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி கொடுத்துரும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுனால இன்னும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா யா- எ- ஒரு எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு அந்த சாமிகிட்ட போய் கேட்கறவங்க கண்டிப்பாக வந்து சாமி வந்து நிறைவேற்றி கொடுத்துட்றாங்க. ஆமாம், நீங்களும் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, see you, bye guys.